மறுபடியும் TTF Vasan கைது 6 பிரிவின் கீழ். செய்தியை கேட்டதும் எனக்கு இந்த பதிவு போடணுன்னு தோணுச்சு. ஆக்சுவலாக அவர் ஒரு பிளாகரு, ரேசர்னு பன்முகத்தன்மை நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு. நல்லா சின்ன வயசுலேயே நிறைய பணத்தை பார்த்ததும் ரொம்ப ஆர்வ கோளாறாக ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான் எனக்கும். பெருசாக அவர் மேலே ஈர்ப்பு கிடையாது. ஏன்னா நம்ம அவர் மேலே ஈர்ப்பு வச்சுருக்கிறதுனால அவங்களும் நான் குறை சொல்ல கிடையாது. எனக்கு அந்தளவுக்கு அவர் மேலே ஈர்ப்பு கிடையாது. நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாதுன்னு வச்சுக்கிங்களேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏன் இவன் ஒரு சின்ன வயசு ஆர்வ கோளாறுல வயசு கோளாறுல ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் ஏதோ ட்ரெண்ட் ஆகிட்டான் அதனால் போயிட்டுருக்கான்னு தோணுச்சு. அப்படிப்பட்ட சூழலில் இந்த விழுப்புரத்தில் ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறமேலுக்கு கைது பண்ணி லைசன்ஸை ரிஜெக்ட் பண்ணி பண்ணது கூட சரி ஓகே இப்பயாவது திருந்துவானா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ கைது பண்ணது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்னையா எதுக்கு எடுத்தாலும் அவனை போய் கைது பண்ணுறீங்க? ஆக்சுவலாக லைசன்ஸ் ரிஜெக்ட் பண்ணி பெருசாக டிரைவிங் பண்ணாமல் யாராவது இருக்காங்களா? இதெல்லாம் நான் சரின்னு பேசுகிறதுக்காக வரல. ஃபோன் பேசாமல் எல்லோரும் பர்ஃபெக்டாக கார் ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்காங்களா? இவ்வளோ இன்சிடெண்ட்டுக்கு ஏன் மையமாக தொடர்ந்து இவனுங்க ஏன் இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு பர்சனல் ரிவெஞ்சாக இருக்குமா? இல்லை இல்லை ஏன்னா எங்கெங்கேயோ திருடுறாங்க, கொள்ளடிக்கிறாங்க, கஞ்சா விற்கிறாங்க, குடிக்க அடிமையாகிட்டு இருக்கான். 10-12 வயசுலேயே பீடி சிகரெட்டுன்னு குடிச்சிக்கிட்டு இருக்கான். எத்தனையோ பேர் எப்படியோ நாசமாக போயிட்டுருக்காங்க. அவங்களெல்லாம் கண்டுக்காத இந்த விஷயங்களை கண்டினியூஸாக ஒருத்தனையே டார்கெட் பண்ணி பண்ணுறதுக்கு ஒரு வேளை என்னத்துக்கு தான் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த பதிவு போட்டேன். பாவம் அவனை சும்மா விடுங்க, அவன் பாட்டை விட்டாலே அவன் பாட்டு ஜாலியாக இருப்பான். அதை விட்டுட்டு அவனை நோண்டிக்கிட்டே இருந்தால் அவனை இந்த பெரிய கிரிமினல் ஆக்கிட்டு போடாதீங்க. நன்றி, வணக்கம்.